இதாகும் பிசினஸ் டீச்சிங். 3 நாள் வகுப்பு பணக்காரன் ஆவது எப்படி, 3 நாள் வகுப்பு பணம் சம்பாதிப்பது எப்படி, ஒரு நாள் வகுப்பு உடையில மணவாட்டி ஆவது எப்படின்னு. How to be the bride of Christ, at least one day, how to reach eternity. ஒரு நாள் மணவாட்டி ஆவது எப்படி, ஒரு நாள் பரலோகத்துக்கு போவது எப்படி. இது ஒரு பரிதாபமாக்கும். என்ன ஐஸ்வர்யவான்களாவது எப்படின்னு எல்லாம் சபைக்குள்ள சொல்லி கொடுக்கறாங்க இல்லையா? Actually they do not know what is riches. அதாக்கும் கொடுமை. ஐஸ்வர்யவான்களாவது எப்படின்னு சபைக்குள்ள நின்று பாடம் எடுக்கிறவர்களுக்கு உண்மையிலே மீனிங் ஆஃப் ரிச்சஸ், ஐஸ்வர்யம் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தமே உங்களுக்கு தெரியாதுன்னு நான் சொல்றேன். ஏன் சொல்றேன் தெரியுமா? பைபிள் சொல்லுது, நீங்கள் இவ்வுலகில் தரித்திரரும் விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களும். யாக்கோபு 2:5. இவ்வுலகில் தரித்திரர். அப்போ according to the present condition of the world he is poor. ஆனா விசுவாசத்துல தரித்திரன் அல்ல, ஐஸ்வர்யவான். இப்போ பைபிள்ல சொல்லி இருக்கிற எந்த ஐஸ்வர்யம், ஒரு வார்த்தையில நான் சொல்லிட்டு போறேன், எந்த ஐஸ்வர்யமும் மெட்டீரியலிஸ்டிக் அல்ல. என் ஆத்மாவே நீ புசித்து குடித்திரு, இந்த தடவை நான் அறுவடை செய்கிறதெல்லாம் எங்க கொண்டு வைப்பேன், என் அம்பாரத்தை இடிச்சு பெருசாக்குவேன்னு சொன்னவனை பார்த்து இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? You fool, முட்டாளே, இந்த ராத்திரி உன் ஜீவன் போகுமானால். அப்படின்னா உலகத்தில் உள்ள மொத்த ஐஸ்வர்யத்தை விட பெரியது பரலோகம். ஆவிக்குரிய வாழ்க்கையின் அடிப்படை ஐஸ்வர்யம் அல்ல, அது அடிப்படையே அல்ல, அளவு கோல அல்ல. உலக பிரகாரமான ஐஸ்வர்யம் என்பது ஆவிக்குரிய வாழ்க்கையின் அடிப்படை அல்ல. அதையும் இதையும் மிங்கிள் பண்ணவே முடியாது. உலகத்தின் ஐஸ்வர்யவான் ஆவிக்குரிய தரித்திரன், ஆவிக்குரிய ஐஸ்வர்யவான் உலகத்துல தரித்திரன். அதனால ஆண்டவர் ஒண்ணும் தரமாட்டார்னு நான் சொல்றேன்னு நினைக்க கூடாது. பணத்தை பற்றி நல்ல போதனை கொடுத்தவர் யார் தெரியுமா? John Wesley. அவர் சொன்னாரு, earn as much as you can. எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிக்க. எனக்கு 5 தொழில் தெரியும்னா 5 தொழிலும் செஞ்சு சம்பாதிக்கணும், படுத்து தூங்கப்படாது. Earn as much as you can. 2, save as much as you can. எவ்வளவு சேமிக்க முடியுமோ அவ்வளவு சேமிக்கணும். அப்ப எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிக்கணும். அப்புறம் எவ்வளவு சேமிக்க முடியுமோ அவ்வளவு சேமிக்கணும். 3, spend as much as you can. எவ்வளவு செலவு பண்ண முடியுமோ அவ்வளவு செலவு பண்ணணும். 4, தெய்வராஜ்யத்துக்காக எவ்வளவு சேர்த்து வைக்க முடியுமோ அவ்வளவு தெய்வராஜ்யத்துக்காக சேர்த்து வைக்க. As much as you can. எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிங்க. எவ்வளவு சேமிக்க முடியுமோ அவ்வளவு சேமிங்க. சேமிப்பதற்கொன்னும் பைபிள் எதிர் கிடையாது. எறும்பினிடத்துல போய் கற்றுக்கொள்ள சொல்றாரு. சேமிக்கும் போது சரியான இடத்துல சேமிக்கணும். தவறான இடத்துல சேமிச்சா நம்ம சேமிச்சுட்டு வாங்க போகும்போது அந்த ஆளை காணாது. அப்போ எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிக்கணும், நியாயமான வழியில வேலை செஞ்சு. எவ்வளவு சேமிக்க முடியுமோ அவ்வளவு சேமிக்கணும். எவ்வளவு செலவு பண்ண முடியுமோ அவ்வளவு செலவு பண்ணணும். தெய்வராஜ்யத்துக்காக அந்த பொக்கிஷத்துல எவ்வளவு சேர்க்க முடியுமோ அவ்வளவு சேர்க்கணும்.